ஹாய், வணக்கம் வணக்கம். ஹாய் ஹாய் ஹாய், வணக்கம். வணக்கம் வணக்கம், வாங்க.
Hi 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 Rath, hi, நல்லா இருக்கீங்களா? ராத். ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம். ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம் வணக்கம்.
Ah okay okay okay. ஓ, ஏற்கனவே வந்திருக்கீங்க ப்ரோ நீங்கள். நான் அமெரிக்காவில இருந்து பார்த்து கொண்டிருக்கிறேன். உங்கள் வீடியோ சூப்பராக இருக்கு. காலை எட்டு முப்பத்தஞ்சுக்கு டைம். ஓ, நன்றி நன்றி, ரொம்ப நன்றி. நல்ல உள்ளங்கள் எங்கிருந்தாலும் வாழ்த்துக்கள். நான் பூமியிலிருந்து பார்க்கிற, நீங்கள் எங்கிருந்து பார்க்குறீங்க? பூமியிலிருந்துன்னா எப்படிங்க? பூமியில இருந்துன்னா எனக்கு ஒன்றும் புரியலையே. பூமியிலிருந்து கண்ணு வழியாக பார்க்குறீங்களா? சரி சரி சரி, சூப்பர் சூப்பர்.
ஹாய் அண்ணா, ஹாய். சாப்பிட்டீங்களா? இல்லை இன்னும் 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 சாப்பிட்லைங்க. சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? நாதம் நம்மளுக்கு ஒம்பது மணிக்கு மேலே ஆயிடும் சாப்பாடு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? நன்றி நன்றி. நியூ சப்ஸ்கிரைபர்களா? ரொம்ப நன்றி நன்றி. இதில் என்ன சூப்பர்? நீங்கள் என்ன காது வழியாக பார்க்குறீங்களா? இல்லை கண்ணு வழியாக தான் பார்க்குறேன். லைக் போட்டேன்னா ரொம்ப நன்றி நன்றி. கண்டிப்பாக கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க. அப்பப்போ வாங்க. உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் வந்துடும், உடனே வந்துருங்க. அப்படியே வந்துருங்க. ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா லைன் லைவுக்கு வந்துருங்க. ஏன்னா நீங்கள் உங்களை மாதிரி ஆளுங்க நமக்கு சப்போர்ட் பண்ணணும். நானும் பூமியில தான் இருக்கேன், வானத்துக்கெல்லாம் இன்னும் போகல, பூமியில தான் இருக்கோம். ஆ நன்றிங்க நன்றிங்க. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நாதம் அங்கிள்? நீங்கள் என்ன வீடியோ போடுவீங்க? நம்ம எல்லாம் மிக்சிங் தான். பழைய பாட்டு புது பாட்டு, இப்போ ஏதாவது ஒன்று காமெடி அமைஞ்சதுன்னா காமெடி, அப்படி எல்லா வெரைட்டியுமே போட்டுட்டு இருக்குது. அங்கிள் எனக்கு சப்போர்ட் பண்ண தெரியாது, கமெண்ட் மட்டும்தான் பண்ணுவேன். ஓகே ஓகே, நீங்கள் லைவ்ல வந்துட்டாலே போதும். ஹாய் தங்க தளபதி, என்ன சாப்பிட்டாச்சா? இன்னும் இல்லைங்க, சாப்பிடல. பிரசாந்த், நீங்கள் சாப்பிட்டாச்சுங்களா? சப்போர்ட்டுனா இதுதான் சப்போர்ட். லைவ்ல கொஞ்ச நேரம் வந்தீங்கன்னா, ஃப்ரீயாக இருக்கும்போது வந்தீங்கன்னா அதே சப்போர்ட்டு தான் நம்மளுக்கு போதுமானது. எல்லா நண்பர்களும் லேடிஸ் பக்கமே போயிடுறாங்க, ஜென்ஸ் பக்கம் யாரும் வர்றதில்லை. அதனால் நீங்கள் ஊடாமல ரொம்ப எல்லாம் வேணாம். ஸோ நார்மலான நண்பர்கள் வந்து சப்போர்ட் பண்ணீங்கன்னா போதும். பிரசாந்த் ப்ரோ, நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஆ நன்றி நன்றி நன்றி. தலைவர் ஒரே தலைவர் தான், நமக்கு தெரிஞ்ச தலைவர் சூப்பர் ஸ்டார் மட்டும்தான்.
வாசல். அமெரிக்காவில் தான் நம்ம நண்பர்கள் இருக்காங்கன்னு போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. படத்துல நடிக்கிறவங்க மட்டும்தான் உங்களுக்கு தலைவர், விளங்கின மாதிரி தான். Rudramoorthy hi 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 hi, நன்றி நன்றி. கமெண்ட்லாம் போட்டிருந்தீங்க வீடியோவில், ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நான் இதில் பவுல்ட்ரி ஃபார்மில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். பவுல்ட்ரி நம்ம பிராய்லரோட பேரண்ட் பிரைவேட் கம்பெனி, கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். நம்ம ஃபீல்டு நீங்கள் சில்லி சிக்கன்லாம் சாப்பிட்றீங்கல்ல, அந்த இது ப்ரொடக்ஷன் பண்ணிட்டு இருக்கோம். அது வந்து இன்னைக்கு மக்கள் நல்லா விரும்பி சாப்பிட்ற அருமையாக சில்லியில நிறைய வெரைட்டி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நன்றி நன்றி நன்றி. மிஷினை கூட கொஞ்ச நேரம் ஆஃப் பண்ணி போட்டு ஆப்ரேட் பண்ணிடலாம், சர்வீஸ் சர்வீஸ் பண்ணிடலாம். ஆனால் நமது லைவ் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இப்போ சம்மர் வேறு ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்குது, ரொம்ப ரொம்ப உஷாராக பார்க்க வேண்டியதாக இருக்கு.
வணக்கம் வணக்கம், வாங்கள். உங்க வயசுதான் என்ன அப்பா போல இருக்காங்க. ஓ ஓகே ஓகே. ஆனால் இப்போ இல்லைங்களா? ஓ சரி சரி சரி. என்ன பண்றது, எல்லாம் ஒரு கொடுப்பனை வேணும். எனக்குமே அப்பா இறந்துட்டாருங்க. கிட்டத்தட்ட முப்பத்தி முப்பத்தி ரெண்டு வருஷம் ஆச்சு. எனக்கு பதினாறு வயசு இருக்கும்போது எங்கள் அப்பா இறந்துட்டாரு. ஏதோ அப்படி இப்படின்னு ஏதோ ஒரு டிகிரியை முடிச்சு அப்படி அப்படியே ஏதோ பிக்கப் ஆகி ஏதோ வந்துட்டோம். உண்மையிலே கஷ்டம், அப்பா அம்மா இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். கரெக்டாக எனக்கெல்லாம் பதினாறு வயசு இருக்கும்போதே அப்பா இறந்துட்டார்.
கரெக்டாக முப்பத்தி ரெண்டு வருஷம் ஆச்சுங்க. அப்பா அம்மா இருந்து கொஞ்சம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும், நம்மளுக்கு லைஃப் நல்லாயிருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் தூக்கி விட்ட மாதிரி இருக்கும். என்ன பண்ணுறது, நம்ம வாங்கிட்டு வர வரங்கள் அப்படியே கம்மியாக வாங்கிட்டு வந்துட்டோம். அதனால் கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டியிருக்கும். என்ன பண்ணுறது, இல்லாதவங்க தவிக்கிறோம். அப்பா அம்மா இருக்கிறவங்க அப்பா அம்மாவை கவனிக்க மாட்டேங்கிறாங்க. எல்லாரும் சொல்ல முடியாது, ஒரு சிலர் தாய் தந்தை ஒரு சிலர்லாம் கவனிக்க மாட்டேங்கிறாங்க. பாவத்தை அவங்களுக்கு சாப்பாடு கூட கொடுக்காம ரொம்ப நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. அது இல்லாதவங்களுக்கு தான் அந்த அருமை தெரியும். இருக்கிறவங்களுக்கு அதோட அருமை தெரியாமல் பாவம் அவங்களெல்லாம் பெற்றவங்களெல்லாம் தவிக்க விடுறாங்க. பெற்றவங்க நல்லா சந்தோஷமாக இருந்தால் தான் நம்மளும் சந்தோஷமாக இருக்க முடியும். அதை புரிஞ்சுக்கிறது இல்லை, புரிஞ்சுக்கிற வயசு வரணும். அப்பா அம்மா வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கடவுள் கொடுக்க மாட்டேன்றாரு. இது எதுக்குடா என்ன இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நிறைய பேர் இருக்காங்க. அப்படி அவன் ரொம்ப வயசாகி முடியாத பட்சத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டுலாம் நிறைய தாய் தகப்பன் இருக்காங்க.
தலைவா, அவர் நல்ல உள்ளம் கொண்டவர். எனக்கு அப்போ புரியல, இப்போதான் புரியுது. அதுதான் உண்மை. அதான் இருக்கிற போது அவங்களோட அருமை தெரியாது, இல்லாத போது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இருக்கிறதுல அது ஒரு பெரிய வேதனை. அம்மா அப்பா எல்லாரோடையும் சேர்ந்து இருக்கிற வாழ்க்கை அதெல்லாம் கிடைக்காது, எல்லாருக்குமே கிடைக்காது. நிறைய வாட்ஸ்அப்.